உச்சந்தலை Psoriasis அல்லது உச்சந்தலையில் பரவும் Psoriasis நீங்கள் வண்ண டைகளை போடும் போது பிளாண்ட் நிறத்தை பெறுவது, பிங்க் முடி நிறத்தை பெறுவது மற்றும் பல்வேறு ஸ்டைலிங்குகளை மாற்றுவது அல்லது பல்வேறு சிகிச்சைகளை பெறுவது போன்ற ஸ்மூத்திங், நேராக்குதல் பல வகையான சிகிச்சைகள் உள்ளன. எனவே இதற்கு எனது பெரிய இல்லை நமஸ்காரம். நான் dr megha chaturvedi. எனது சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்கு உச்சந்தலை Psoriasis இருக்கும்போது பெரிய பட்சிகள் உருவாக தொடங்கும். இதனால் முடி உதிர்தல் ஆரம்பிக்கும். ஏனெனில் உங்கள் முடிக்கூச்சிலிருந்து இறந்த சருமம் வெளியேறுகிறது. அந்த வகையில் நீங்கள் நேராக்குதல், மென்மையாக்குதல் போன்ற முடி சிகிச்சைகளை செய்தால் அல்லது ப்ளீச் அம்மோனியாவுடன் கூடிய வண்ண சாயங்களை பயன்படுத்தினால் உங்கள் தலையில் பரவும் Psoriasis அதிகரிக்கலாம். ஏனெனில் இதுபோன்ற பொருட்களை பயன்படுத்துவதால் நமது உச்சந்தலையின் தோல் அல்லது உச்சந்தலையின் பகுதி உணர்ச்சி வசப்படுகிறது. சிவப்பு, எரிச்சல், அரிப்பு இவை எல்லாம் அதிகரிக்கும். முடி உதிர்தலும் அதிகரிக்கலாம். மேலும் வழுக்கை ஏற்படலாம். இப்போ என்ன பண்றதுன்னு உங்க கேள்வி இருக்கணும். சரி, உலர்த்தி அல்லது எந்த நேராக்கும் கருவி அல்லது கர்லிங் கருவி, ஸ்டைலிங் கருவி என அது எதுவாக இருந்தாலும் அதிகமாக பயன்படுத்தாமல் தவிர்க்கவும். உங்கள் தலைமுடியை இயற்கையாகவே உலரவிடுங்கள். உங்கள் தலைமுடியை அதிக சூடான நீரில் கழுவ வேண்டாம். வாரத்தில் முதல் முறை ஷாம்பு செய்யவும். தினசரி ஷாம்பு செய்ய தேவையில்லை. மேலும் நீங்கள் பருத்தி துணி மற்றும் டவல் பயன்படுத்துவதில் அதிகம் கவனம் வைக்கவும். உச்சந்தலையை அதிகம் தேய்க்க வேண்டாம். ப்ளீச், அம்மோனியா வண்ணங்கள், சாயங்கள் அல்லது அதிக ரசாயனங்கள் உள்ள எந்தவொரு சிகிச்சையையும் தவிர்க்கவும். ஏன் தவிர்க்க வேண்டும்? நான் கூறியது போல் உங்கள் Psoriasis மோசமாகலாம் அல்லது மீண்டும் ஏற்படலாம் அல்லது அது நல்லதல்ல. மேலும் வழுக்கை ஏற்படலாம் மற்றும் உங்கள் Psoriasis மிகவும் கடுமையாக அதிகரிக்கலாம், கடுமையான நிலைக்கு வரலாம். எனவே இந்த பின்விளைவுகளை அனைத்தும் நிறுத்த நீங்கள் இந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டும். நீங்கள் விரும்பினால் உங்கள் தலையில் பரவியுள்ள Psoriasisஐ ஜிஎஸ்ஆர்ஏ எண்ணெயுடன் மசாஜ் செய்யுங்கள். மாற்றாக இது தலையில் உள்ள வறட்சியை குறைத்து முடி உதிர்வு நிறுத்தும். நீங்கள் ஜிஎஸ்ஆர்ஏ ஷாம்புவை பயன்படுத்துகிறீர்கள், அது மிகவும் லேசானது. நீங்கள் இன்னும் கெட்டோகனசோல் மற்றும் ஆன்டிஃபங்கல் ஸ்டீராய்டு ஷாம்புவை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அது சரி. ஆனால் நீங்கள் அதை விட்டுவிட்டு வெளியேறும்போது உங்கள் தொற்றி அதிகமாக அதிகரிக்கிறது, Psoriasis மீண்டும் வருகிறது. பின்னர் அந்த பிரச்சனைகளை அனைத்தையும் சரி செய்யும். இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க வழி செய்யும். மேலும் ஆயுர்வேதம் இயற்கை பொருள்களில் ஆனது, அதனால் எந்த பக்க விளைவுகளும் இல்லை. மேலும் ஒரே ஒரு கழுவுதலில் பொடுகு குறைய தொடங்குவதை நீங்கள் காண்பீர்கள். இப்போது மற்றும் களில் தொடர்ந்து நிறமிடும் நபர்கள் மற்றும் வெள்ளை முடியை தங்களால் ஏற்க முடியாதவர்கள் பற்றி பேசுவோம். அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஏனென்றால் அவர்களுக்கு தங்கள் முடிக்கு நிறம் பூசுவது அவசியமாக உணரப்படுகிறது. என்னை பொறுத்தவரை அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு முடியை வண்ணம் பூசுவதற்கு அவசியமில்லை. ஏனெனில் இது சால்ட் அண்ட் பெப்பர் லுக் என்ற ஒரு ஸ்டைலாகும். அது நல்ல தோற்றம் அளிக்கிறது. மேலும் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டால் பிரச்சனை ஏதும் இல்லை.
ஆனால் இன்னும் நீங்கள் உங்கள் வெள்ளை முடியை மறைக்க விரும்பினால் பிறகு படை Psoriasis நிகழ்கிறது. எனவே இந்த வழியில் இன்று நான் உங்களுக்கு இரண்டு குறிப்புகளை சொல்கிறேன். இதன் மூலம் உங்கள் இயற்கையான நிறத்தை வீட்டிலேயே செய்யலாம். முதலில் குறைந்த தண்ணீரில் நல்ல அளவு கெமோமில் தேநீரை கொதிக்க வைக்கவும். நன்றாக கொதிக்க வைத்தால் அது கெட்டியான விழுதாக மாறிவிடும். முழு கெமோமில் தேநீரை கொதிக்க வைத்து அந்த நீரை வடிகட்டிய பின் வெளியே வரும் சாற்றை உங்கள் தலைமுடியில் தடவி அதை அப்படியே விட்டுவிடுங்கள். இது உங்கள் வெள்ளை முடியை மறைக்கும், இயற்கையான பொன்னிற தோற்றம் வரும். மேலும் இது உங்கள் Psoriasis ஐ மோசமாக்காது மற்றும் எரிச்சலை ஏற்படுத்தாது. இது உணர்திறனை அதிகரிக்காது, முடி உதிர்தலை அதிகரிக்காது. எனவே உங்கள் வெள்ளை முடியை இந்த முறையில் மறைக்கலாம். இரண்டாவதாக, நீங்கள் கருப்பு வால்நட் ஊற வைத்து வேக வைத்த நீரில் விடலாம். அது ஒரு அடர்த்தியான பேஸ்டாக மாறியதும் அதன் சாற்றை எடுத்து உங்கள் தலைமுடியில் தடவலாம். ஒரு மணி நேரம் ஊற வைத்து பின்னர் சியா சோரியா ஷாம்பு போன்ற மிருதுவான ஷாம்பு கொண்டு கழுவவும். எண்ணெய் தேய்த்து கழுவினாலும் மிகவும் நல்ல விளைவு இருக்கும். எனவே நீங்கள் வீட்டிலேயே இந்த வகையான நிறத்தை உருவாக்கலாம். மேலும் இந்த கெமோமில் தேநீர் அல்லது உங்கள் கருப்பு வால்நட் எந்த எரிச்சலையும் உருவாக்காது. இது பழைய அழற்சியை அதிகரிக்காது, முடி உதிர்தலை அதிகரிக்காது, உங்கள் தலைமுடிக்கு ஊட்டச்சத்தை அளிக்கும். வறட்சி மற்றும் இறந்த சருமம் மீண்டும் மீண்டும் உருவாகும். இது அதை கட்டுப்படுத்தும். உங்கள் முடியில் வெள்ளை முடி தென்படும் போது அதை மறைக்க நாம் முயற்சிக்கும் உங்கள் குறிக்கோள் தீர்க்கப்படும். மேலும் நீங்கள் அதிக விலையுள்ள நிறம் செய்து உங்கள் நோயை அதிகரிக்கும் எந்த ஆபத்தையும் எடுக்க வேண்டியதில்லை. எனவே அதை பூசுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. பின்னூட்டத்தில் சொல்லுங்கள், உங்கள் வெள்ளை முடியை மறைப்பது உண்மையில் உதவுகிறதா அல்லது உங்கள் நோயை கட்டுப்படுத்தி முடி உதிர்வை நிறுத்துகிறதா? அது நடக்கவில்லை எனில் அதையும் கமெண்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். உங்கள் உச்சந்தலை Psoriasis முடிவுக்கு வர நீங்கள் சிகிச்சை பெற விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் எங்களுடன் பேசுங்கள், புகைப்படங்கள் அனுப்புங்கள், சந்திப்புக்கு வாருங்கள் மற்றும் அதற்கான நல்ல சிகிச்சையை பெறுங்கள். நன்றி மற்றும் கவனமாக இருங்கள்.